வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது சூக்குமம் நமக்கு எவ்வாறு கை கொடுக்கிறது என்பதை என்னுள் எழுந்த கவியை பதிவு செய்கிறேன். தலைப்பு: சிக்கலை தீர்க்கும் குரு. குரு தருவார் சூக்கும ஆற்றல் யாவும். குரு தருவார் சூக்கும ஆற்றல் யாவும். சுகம் தருமாம் அன்பர்க்கு நலம் யாவும். சுகம் தருமாம் அன்பர்க்கு நலம் யாவும். கருமையம் காட்டி தெய்வீக வீடமர்த்தி, கருமையம் காட்டி தாய் வீடு அமர்த்தி, காந்த திணிவை மையத்தில் நிலையாக்கி, காந்த திணிவை கருமையத்தில் நிலையாக்கி, தெருவழியே பாதையை புனிதமாக்கி, தெரு வழிப்பாதையை புனிதமாக்கி, தெய்வீக வழியாக கணிதம் செய்து, தெய்வீக வழியாக கணிதம் செய்து, அருள் வழியில் அன்பரை தெளிய வைத்து, அருள் வழியில் அன்பரை தெளிய வைத்து, ஆன்மீக பாதையை புரிய வைத்த குருவே, ஆன்மீக பாதையை புரிய வைத்த குருவே, வாழ்க வளமுடன். எந்த சிக்கல் ஆன்மீகத்தில் வந்தாலும் குரு அவர்கள் சொல்லும், உங்களுக்கு வாழ்விலோ அல்லது தவத்திலோ இடர்பாடு ஏற்பட்டால் மானசீகமாக என் கரத்தை பற்றி கொள்ளுங்கள், நான் அழைத்துச் செல்கிறேன் என்று கூறியிருக்கக்கூடிய நமது குரு சூக்குமம் அந்த திணிவு அத்தனையும் நமக்கு ஆற்றலாக்கி தந்து சுகம் தருமாம் அன்பர்க்கு நலம் செய்ய, எந்த அன்பிற்கு எந்த சிக்கல் இருந்தாலும் அவற்றை தீர்ப்பதற்கான ஆற்றலை குரு நமக்கு சூக்குமமாக வழங்கிக் கொண்டுதான் இருக்கிறார். அவ்வாறு வழங்கும் அந்த ஆற்றலை குருவை நினைத்து கொண்டு நாம் கருமையம் காட்டி தாய் வீடு அமர்த்தி, எந்த சிக்கல் யாருக்கு இருந்தாலும் அவர்களுக்கு கருமையம் என்று சொல்லக்கூடிய புனித வீடான அந்த தாய் வீட்டில் அவர்களுக்கு நாம் உணர வைத்தால், அந்த காந்த மையத்தை திணிவுபடுத்தினால், அங்கே நிலை பெறச் செய்தால், தெருவழி பாதை என்று சொல்லக்கூடிய சால பதிதனிலே என்று அழுங்கனி சித்தர் கூறும் அந்த குண்டலினி தெய்வீக மகாசக்தி செல்லும் அந்த பாதையை, அந்த வழிப்பாதையை புனிதமாக்கி தெய்வீக வழியாக கணிதம் செய்து தெய்வீகமாக சென்று வருவதாக அந்த பாதையை புனித பாதையாக கிளியரன்ஸ் என்னும் தண்டுவட சுத்தியை நாம் கொடுத்தால் அருள் வழியில் அன்பரை தெளிய வைத்து, அருள் வழியில் இறை சொரூபம்தான் நமக்குள் குண்டலினி சக்தியாக இயங்குகிறது என்பதை புரிய வைத்து அதனுடைய வழிப்பாதையில் நீங்கள் செல்ல வேண்டும் என்பதை புரிய வைத்தால் ஆன்மீக பாதையை புரிய வைத்த அருட்குரு நமது வேதாத்ரி மகரிஷிதான் என்பதை புரிந்து கொண்டு அவர் காட்டும் அந்த பாதையையும் அவர் கொடுக்கும் அந்த சூக்கும ஆற்றலையும் நாம் நம்முடன் இணைத்து கொண்டு பிரபஞ்ச ஆற்றலிடம் இறைஞ்சி கருணையை பெற்று அன்பர்களுக்கு நலம் செய்ய வேண்டும் என்பதாக என்னுள் எழுந்திருக்கக்கூடிய கவியை பதிவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், பாடலை என்னுள் ஏற்படுத்தி வெளிப்படுத்திய குருவுக்கும், இதுகாரும் செவிமடுத்து இவ்விளக்கங்களை கேட்ட அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.